அவர்கள் உங்களிடம் சம்பாதித்தார்கள், நல்ல கோல்டாக கொடுத்தார்கள், குவாலிட்டி கோல்டு கொடுத்தார்கள், பத்து பெர்சன்டோ இருபது பெர்சன்டோ லாபம் வைத்தார்கள். அந்த லாபத்தில் இன்று ஐந்து விழுக்காடு, ஐந்து பெர்சன்ட் நாங்கள் எல்லாருக்கும் உணவாக கொடுக்கின்றோம். யாராருக்கு கை கால் போனவர்களோ, உடல் நலம் அல்லாதவர்களோ, வயதானவர்களோ, வசதி இல்லாதவர்களோ அத்தனை பேருக்கும் நாங்கள் உணவு அளிக்கின்றோம். ஒரே ஒரு வேண்டுகோள், இன்று கோல்டு விலை கூடிக்கொண்டே போகிறது, நிமிஷத்திற்கு நிமிஷம், மணித்துளிக்கு மணித்துளி. நீங்கள் ஐந்து பெர்சன்டை ஒரு ஏழு பெர்சன்டாக முதலில் கூட்டுங்கள். டோட்டல் டேர்ன் ஓவர்கள் ப்ராஃபிட்ல என்ன கிடைக்குதோ அதை வந்து அவங்க ஐந்து விழுக்காடுகள் இந்த செலவுக்கு செய்கின்றார்கள். இது ஒரு புண்ணியம், ஒரே நாள் புண்ணியம் அல்ல, அன்று அனுதினமும் செய்யக்கூடிய புண்ணியம். எனக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு செய்து அவங்களுக்கு வழங்க வேண்டும் என்றால் என்ன பாடுபடுகின்றோம் நமக்கு தெரியும். கொஞ்ச நாட்களுக்கு, கொஞ்ச மாதங்கள், ரெண்டு வருஷங்களுக்கு முன் எங்கள் ஏரியாவில் நான் ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு தானமாக கொடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தேன். அந்த அனுபவம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் அதில் என்ன சிரமம் இருந்தது எனக்குத்தான் தெரியும். அப்படியே அந்த அந்த ஒரு வருஷம் நடக்க முடியும் போது அதை என்னை போல நிறைய பேர்கள் நூறு நூறு பேராக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலை இருக்கிறது என்று நான் விலகி கொண்டேன்.
அதனுடைய தலைவரும் அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழாவினை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவிற்கு என்னை வர வேண்டும் என்று அழைத்தவர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய நீதி அரசர் இ பத்மநாபன் ஐயா அவர்கள்.
அவர்தான் என்னை அழைத்தார். நீங்களும் அவசியம் வர வேண்டும், அதை நான் விரும்புகின்றேன் என்று என்னிடம் சொன்னார். அவருடைய அழைப்பினை நான் தட்ட முடியவில்லை. ஏனென்றால் ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நானும் அவரும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக பணியாற்றிய காலங்களில் அவரோடு பெஞ்ச் என்று சொல்லுவார்களே, அவரோடு உட்கார்ந்து நீதி பரிபாலனம் செய்த ஒரு நிலையை நான் என்றும் மறப்பதில்லை.
ரொம்ப திருப்தி. எந்த ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க, ரொம்ப ஹாப்பி. நான் வந்து ஜாஸ்தி அட்வர்டைஸ் பண்ண மாட்டேன். நான் வந்து எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், நீங்கள் பண்ணுறதுக்கு பக்கத்துக்கு யாருக்கு தெரியுது, நீ பண்ணிட்டே. அதை வந்து இந்த கொரோனா பீரியடில் எங்கள் சன் இருக்கான், அவன் வந்து நல்லா சம்பாதிக்கிறான். அது ஆல்ரெடி அப்பா நான் நான் சம்பாதிக்கிறேன். கொரோனா பீரியடில் பெட்டே கிடைக்கல, அங்கங்கே கஷ்டப்படுவாங்க ஏழைங்களுக்கு. நான் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே ஃபோன் சொல்லுவேன், பேஷண்ட் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஃபோன் பண்ணி சார் ரொம்ப சீரியஸாக போகிறாங்க, நைட்டு எப்படின்னா ஓகே தான் டக்குன்னு பேஷண்ட் வருவாங்க. அவ்வளோ குருதாஸ் ஹாஸ்பிட்டலு, எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலு, இங்கே இருக்க எல்லா ஹாஸ்பிட்டலும் நமக்கு தெரியும். அவளும் பார்த்து முடியாத இப்படின்னு அண்ணா அண்ணா இது ஹாஸ்பிட்டல் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன் பேக்ஸில் இப்படி ஓன் எக்ஸ்பென்ஸில் ஹண்ட்ரட் பெட் போட்டேன். அதே போல் வந்து இந்த பக்கம் வந்து கேஎம்சியில் டூ ஹண்ட்ரட் பெட் போட்டோம். அவ்வளோ ஆக்சிஜன்லாம் கொஞ்சம் இல்லை இருந்தாங்க. சம் ஆர்வேஸ் மிச்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம சேகர் பாபு வந்து வெயில் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிற எங்கள் எம்பி வந்து ஒரே ஹாட்டாங்க, நாலு ஜென்ரேட்டர் வச்சு ஏசி போட்டு அதை நல்லா பண்ணி கொடுத்தேன். அதில் ஃபுட்டு வந்து கொரோனா பீரியட்ல லிஸ்ட்டு வந்துடும் என்கிட்ட. லிஸ்ட்டு வந்துங்க பத்து பேர் வச்சேன். காற்று காப்பு விட்டதுலேருந்து ஃபுட்டு அனுப்பிச்சிட்டே இருந்தேன். பத்து இருபத்தஞ்சி பேர் அனுப்பிச்சேன். அப்புறம் எனக்கு பண்ண முடியல. என் மருமகளும் டாக்டரும் அந்த இன்சார்ஜ் எடுத்து மொத்த பேருக்கும் ஒரு ஏழை வீட்டுக்கு வரும், பெரிய கோடீஸ்வரர் வீட்டுக்கு வரும், அஞ்சு பேருக்கு வந்துட்டேன். எல்லார் வீட்டுக்கும் ஃபுட்டு அது பார்சல் அனுப்பிச்சிடுவோம். மார்னிங் அண்ட் ஈவினிங், அது மத்தியானம் நைட், அதில் ஒன் மந்த் அனுப்பிச்சோம் ஃபுல்லாக. அதில் இது இந்த இந்த தொண்டு பண்ணுறது அவ்வளோ நல்லது. நானும் பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் இந்த குப்பை இருக்கிறவங்க டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் பாக்கெட்டில் போட்டுருவேன். ஐம்பது ரூபா நூறுரூபா புது நோட்டு வாங்கிடுவேன். நான் ரிசர்வ் எங்கள் ஃப்ரெண்டு இருக்க சொல்லி கா பாக்கெட்டில் போட்டுருவேன். போயிட்டு எங்கே இல்லை சிட்டியில் எங்கே போனாலும் காரில் பார்ப்பேன், ஏழைங்க போயிட்டு இருப்பாங்க. அந்த குப்பை இருக்கிறவங்க ஆம்பளை கிட்ட ஐம்பது தான் கொடுப்பேன்.
லேடிஸ் கிட்ட ஹண்ட்ரட் ரூபாய் கொடுப்பேன். இப்போ வச்சுருந்தா கொடுத்து வரேன். எதுக்குன்னா லேடிஸ் போய் காய்கறி வாங்கி போவாங்க, இவன் போல போய் தண்ணி அடிச்சுட்டு வரோம். அதில் வந்து ஃபிஃப்டி தான், அது கொடுக்க மாட்டேன். அதுபோல் இன்றைக்கும் ஒரு ஏழைகள் வந்தார், அவர் பாவம் பேப்பர் போகிறார், எங்கள் வீட்டுக்கு வந்தார். இகாத சி நேத்தா கொடுத்து இன்றைக்கி வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷப்பட்டார். அவர் சார் ஈவினிங் கட்டி சார், பணம் கட்ட முடியாது சார். நான் இப்போ அது நான் திருப்பி கேட்டு பார்க்குறேன், மார்க் கம்மியாக இருக்கா உனக்கு ஈவினிங் கொடுத்தாங்க, என்ன பண்ணேன், ரொம்ப கஷ்டம்தான். நான் கட்டினேன், எவ்வளோ நாற்பத்தஞ்சு எவ்வளோ சொன்னார், நான் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்குறேன் அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் அப்பயே திருப்பி அவர் பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ணி, at least you can change this one section to morning section which is allows அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்மளால் முடியுது, எங்கள் அப்பா தொண்டு பண்ண போல நான் அதே போல் பண்ணுறேன். மேலும் மேலும் உங்க வளரணும், நல்லா இருக்கணும். உங்கள் இது மலபார் கோல்டிங் நல்லா பண்ண. இங்கே எங்கள் அப்பாவுடைய கைராசி எங்கள் எல்லாம் இங்கே இருந்து கிட்ட ஒரு முந்நூறு ஹோட்டல் திறந்துட்டேன். இப்போ இருந்ததுலேருந்து இனிமேலேருந்து அவர் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கேன். அது நகை கடையும் இப்போ வந்து கார் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், இப்போ நகை கடையும் நான் இங்கே தந்திருக்கேன். அதை நல்லா வரணும், நல்லா பண்ணணுங்க. ரொம்ப சந்தோஷம். ஜட்ஜி சார் ரெண்டு பேரும் நல்லா பேசுகிறாங்க. வணக்கம், நன்றி.